இந்த chicken நான் எப்போ செஞ்சாலும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த டிஷ் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக இந்த பூனா chicken எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் தேவையான அளவுக்கு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகா இதையும் கூட சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க. வதங்கினதும் அரை கிலோ chicken சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. chicken வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ நம்ம masala சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் masala அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு chicken masala சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், chicken நல்லா வெந்து masala நல்லா இருக்கு பாருங்கள். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான பூனா chicken masala ரெடி.